ரிலையன்ஸ் கூட இப்போ இருக்கிற முகேஷ் அம்பானியுடைய ஃபாதர் வந்துட்டு திருபாய் அம்பானி கூட பெட்ரோல் பங்க்கில் வேலை தான் செஞ்சார். பெட்ரோல் பங்கில் வேலை தான் செஞ்சார். இன்றைக்கி இந்தியாவுக்கே பெட்ரோலை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு வேலை தான் செஞ்சவங்க பெரும் பணக்காரர் தான் வந்துட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. சின்ன இடத்துல தான் வரும். நாம் ஒரு இடத்துல, இப்போ ஒரு இடத்துல நம்ம வேலை செய்கிறது வந்து ஆரம்ப கட்டம் அது. அதனால் எங்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் சிட்டி எடுத்துங்க, சென்னை சிட்டி எடுத்துங்க, நீங்கள் தமிழ்நாடு, இந்தியா, உலகம், அது ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு போவோம். சிட்டியில் எடுத்தீங்கன்னாக்கா குறைஞ்சது 1/3, 3ல் ஒரு பகுதி எங்கிட்ட ஒவ்வொரு இடத்துல ஒரு இடத்துல வேலை செஞ்சவங்க பில்டர்ஸ் எல்லாம் எங்கிட்ட பார்த்து தான் பில்டர்ஸாக இருந்து வேலை செஞ்சவங்க தான் பெரிய பெரிய பில்டர்ஸாக இருக்காங்க. பர்சன்டேஜ் அதிகம் கூட போட்டுங்க, நான் குறைஞ்சபட்சமே சொன்னேன். 3ல் ஒரு பகுதியில் உள்ளவங்க மற்றவங்ககிட்ட வேலை தான் செஞ்சாங்க. வேலை செஞ்சு வந்துட்டு தான் அவங்கள தனியாக அவங்களுக்கு ஒரு பேர் கொடுக்கறது, கம்பெனி பேர் கொடுக்கறது, அவங்க பேரை கரெக்ட் பண்ணுறது, எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு லோகோ கொடுக்குறது, பிராண்ட் நேம் கொடுக்குறது, எல்லாத்தையும் கொடுத்து பார்த்தாக்கா பெரிய பில்டராக ஆகிட்டு முதல்ல ஒரு 2-3 அப்பார்ட்மெண்ட்ஸில் சின்ன சின்னதாக செய்யுது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 50-100 அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பெரிய அந்த அளவுக்கு 50-100 ஃப்ளாட்லாம் போட்டு விற்கிறதுன்னா சின்ன விஷயமா அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சவங்க. அது மாதிரி.